ஹாய் மனிஷா, எப்படி இருக்க?
ஹாய், நல்லா இருக்கிறேன் லட்சுமி, நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன், ஏதோ இருக்கேன், பரவாயில்ல.
என்னடி இப்படி சொல்ற, ஏதோ இருக்கிறேன்ட்டு?
என்ன பண்ற இப்போ?
நான் ஐடில வேலை செய்யறேன்டி, 1.5 லட்சம் ரூபாய் சம்பளம்டி எனக்கு.
அப்படியா? ரொம்ப சந்தோஷமா இருக்குடி கேட்கும் போதே எனக்கு இதெல்லாம்.
ஆமாடி. நீ என்னடி பண்ற?
அதுவா, அது படிக்க வேண்டிய வயசுல படிக்கல. இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கேன், சேஃப்ல சரவணா ஸ்டோர்ல வேலை பார்த்துட்டு இருக்கேன். காலெல்லாம் வலிக்குது, கை துணி மடிச்சு மடிச்சு அதுவும் ஒண்ணுமே என்னால முடியல. நான் வீட்டு குடும்பத்துக்காக என்னோட சூழ்நிலைக்காக வேற வழி இல்லாம நான் வேலைக்கு போயிட்டு இருக்கிறேன். நிக்க கூட முடியல. ஆனா காலையில 9 மணிக்கு போனேன்னா நைட்டு 11 மணி வரையிலும் வேலை பாக்குறேன். என் கஷ்டத்தை சொன்னா நான் சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாத்தியா நீ?
என்ன பார்த்தேன்டி, நீ என்னடி இப்படி சொல்ற? உன்னை நினைச்சா எனக்கு கஷ்டமா இருக்குதுடி.
என்ன பண்றது, அது வந்து அது அது காலத்திலே செய்யணும்னா படிக்க வேண்டிய வயசுல நான் படிச்சிருந்தேன்னா இப்போ உன்ன மாதிரி நானும் நல்ல வேலையில இருப்பேன்.
எனக்கு
என்ன பண்றது, படிக்கலப்பா, நல்லா ஆட்டம் போட்டேன், டியூஷன்லயும் ஆட்டம் போட்டேன், ஸ்கூல்லயும் ஆட்டம் போட்டேன். இப்ப நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்.
நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கணும்டி ஒரு நாளைக்கு.
கண்டிப்பா என்கிட்டயே கொஞ்சம் நம்பர் இருக்கு,
என்கிட்ட கூட நம்பர் இருக்குடி, அனுப்புறேன்.
நீ எனக்கு அனுப்ப. நம்ம வாட்ஸ்அப் குரூப் ஃபார்ம் பண்ணி எல்லாரும் மீட் பண்றோம் உடனே.
சீக்கிரம் நம்ம மீட் பண்ணலாம்னா. ஓகே. ஹாய், நல்லா இருக்கிறேன்.
ஹாய், நல்லா இருக்கேன்.
நீ எப்படி இருக்க?
நீ நல்லா இருக்கியாப்பா?
நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன்.
என்ன பண்றப்பா?
ஐடில வேலை செய்யறப்பா. நீ என்ன பண்றப்பா?
Very good. ஸ்டேட் பேங்க் மேனேஜரா இருக்கிறேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, நான் செட்டில் ஆயிட்டேன்ப்பா.
செட்டில் ஆயிட்டியாமா? Okay, good good.
Hi, பார்த்து இருக்கீங்க எல்லாருமே? Hello, hi. நல்லா இருக்கப்பா. இதே ஸ்கூல்லேயே நான் டீச்சராக இருக்கப்பா. நான் கை நிறைய சம்பாதிக்கிறேன்.
அப்படியா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு கேட்கும் போதே.
ஆமா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
டீச்சர்ஸ் எல்லாம் நல்லா இருக்காங்களாப்பா?
எல்லாரும் நல்லா இருக்காங்க. ரெண்டு மூணு டீச்சர்ஸ் மட்டும் ரிட்டையர்ட் ஆகி மாஸ்டருங்க போயிட்டாங்க. அவங்க தான் நாங்கள் அப்பப்போ ஃபோனில் பேசிக்குவோம்.
ரம்யா, நீ ஜோவிமா என்ன பண்றீங்க?
நானா படிக்கிற வயசுல படிக்கல, அம்மாவை ஏமாத்தி, ஸ்கூலை ஏமாத்தி, டீச்சர்ஸை ஏமாத்தி இப்போ பெட்ரோல் பங்க்ல பெட்ரோல் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
நீமாடி.
ஆமாடி.
மலர், நீ என்ன பண்ற மலர்?
நானா? நான் ஜோசப் ஸ்டோர்ல ஜாமான்லாம் அடுக்கி வைப்பாங்கல்ல, அந்த வேலை பார்க்குறேன் நான்.
என்னடி இப்படி சொல்ற?
ஆமாம்மா, நான் படிக்க வேண்டிய காலத்தில் படிக்காம விட்டுட்டேன். எங்கள் அம்மா அப்பா என்னை கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க. ஆனால் நான் ஒழுங்காக படிக்கலை. டியூஷனுக்கு கஷ்டப்பட்டு ஃபீஸ் கட்டி அனுப்புனாங்க. அங்கேயும் போய் படிக்கலை. ஜாலியாக விளையாண்டேன், ஃப்ரெண்ட்ஸோட கதை பேசினேன், மொபைலில் விளையாண்டேன், எல்லா வேலையும் செஞ்சேன். ஆனால் படிக்க மட்டும் செய்யலை. நான் தான் 10th ஃபெயில்னு உங்களுக்கெல்லாம் தெரியும்ல. அதோட படிக்கவே இல்லை. குடும்ப சூழ்நிலைக்காக வேலைக்கு போக வேண்டியதாயிடுச்சு. நின்று நின்று காலெல்லாம் வலிக்குது தெரியுமா? இப்போ வர்ற காசு எங்களுக்கு பத்தவே மாட்டேங்குது. எங்க அப்பாவுக்கு வேற உடம்பு சரியில்லை. ஆஸ்பத்திரியில, பிரைவேட் ஆஸ்பத்திரியில சேர்த்து பார்க்கலான்னு சொன்னா அதுக்கு கூட எனக்கு பணம் இல்லை.
சரி, கஷ்டப்படாதடி.
சொன்னப்பே நீ படிச்சிருக்கலாம்லப்பா.
நாங்க தான் இந்த மாதிரி ஆயிட்டோம். அட்லீஸ்ட் எங்க பசங்களாவது படிக்கணும்னு நாங்க நினைக்கிறோம். அதுக்கு நீங்க நான் சொன்னா என் பையனோ என் பொண்ணோ கேட்க மாட்றாங்க. நீங்க படிச்சு நல்ல வேலையில இருக்கவங்க எங்க கிட்ட வந்து வீட்டுல சொன்னாதான் கேட்பாங்க. அதனால எங்க பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் வந்து அட்வைஸ் பண்ணுங்க நீங்க எல்லாரும்.
உங்க பிள்ளைங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை மிஸ், எல்லாருக்குமே சொல்றேன் நானு. இங்க உட்கார்ந்து இருக்கிற எல்லா குழந்தைகளுக்குமே சொல்றேன், நீங்க எல்லாம் படிக்க வேண்டிய வயசுல பாடத்தை படிக்காம வேற ரீல்ஸ் பண்றது, சினிமா பாக்குறது, மொபைலை யூஸ் பண்றது, தேவையில்லாத பொருட்களை யூஸ் பண்றது, இந்த மாதிரி நேரத்தை கழிச்சு படிக்கவே இளமையில் கல் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க முன்னோர்கள். சிலை மேல் எழுத்தா இருக்கும் நீங்க இப்ப படிச்ச படிப்பு. அதனால ஒவ்வொரு நாளும் நீங்க உங்களுடைய பாடத்தை அன்றாடம் படிக்கணும். இப்படி படிக்காம போன மாணவருடைய நிலையை பாத்தீங்களா, அவங்க சேல்ஸ் கேர்ள் ஆகவும், அடுத்து அவங்க கஷ்டப்படுற நிலையில அவங்க ஒவ்வொரு நாளும் அவங்களுடைய நிலையை பார்த்து வருந்துறாங்க. இப்ப சின்ன வயசுல உங்களுக்கு ஆசிரியரும் பெற்றோர்களும் சொல்லும் பொழுது உங்களுக்கு கஷ்டமா தெரியும். பிற்காலத்துல நீங்க எங்களை போல நீங்க வரும் பொழுது நீங்க சந்தோஷப்படுறது மட்டும் அல்லாம உங்களுடைய பெற்றோர்களும் சந்தோஷமா இருப்பாங்க. அதனால படிப்பு, கல்வி உங்களுக்கு ரொம்ப முக்கியன்றத இந்த நாடகத்தின் வழியாக நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. Okay, thank you. Happy Children's Day.